விஆர் முத்துராமன், என்ன சாப்பிட்டீங்க? డాడీమా ఇక్కడ చూడు పైన.
ఎవరు? ఆ, లేదు. Okay okay brother.
Military so டியூட்டி
சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டாச்சா?
பண்ணுங்க பண்ணுங்க, டியூட்டியை பாருங்க, உங்க ஹெல்த்தை பாருங்க, நல்லா சாப்பிடுங்க. அண்ணி நாட்டுக்கோழி வறுவல் மட்டன் சூப்.
எங்க வீட்ல நாட்டுக்கோழி முத்துராமன்.
சொல்லுங்க மௌலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மௌலி? சாப்பிட்டீங்களா? Welcome. நீங்க எந்த ஒரு மௌலி சொல்லுங்க. லைக் போட்டீங்களா? போடாதவங்க போட்டுருங்க. இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க.
டபுள் டச் பண்ணுங்க.
எஸ், டபுள் டச் பண்ணுங்க. சாப்பிட்டேன் பிரியாணி ப்ரோ. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அந்தோனி பிரதர்? நம்புற மாதிரியா இருக்கு?
ஆமா, நீ வந்து சரக்கு அடிச்சியா சரக்கு அடிச்சியா கேளு முத்துராமா. மதிக்கிறாங்களா உன்னை? கொசு கடியில தூக்கி போகணும்.
சும்மா வெளியில போறோம் பிரதர். கிளம்புற கிளம்பியாச்சு, அவ்வளோதான். இந்த லைவ் முடிச்சுட்டு. வணக்கம் முருகன் அண்ணா, சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி, சிறப்பு. Thanks பா Sakthi Sri, thank you so much. அன்புடன் மதிய வணக்கம் பிரதர். சும்மா பக்கத்துல போறோம் பிரதர். நாங்கள் மோஸ்ட்லி வந்து இங்க கொஞ்சம் வெளியில ஒரு இடம் இருக்கு, நல்லா இருக்கும். நாங்கள் அங்கே தான் போவோம் எப்போ போனாலும். தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போவோம். ஹாய் ஹரீஷ், welcome பா. Happy Sunday. Daddy కింద చూడు కమెంట్. ஹாய் பார்த்திபன்.
என்ன பேச்சு இது? பையனுக்கு
சரி விடுங்க தம்பி, விட்டுருங்கப்பா.
உங்க பையனுக்கு.
ఏడ్చి ఏడ్చి నా మోతి మూతి ఏటని చూడు కష్టం. எங்க ரெண்டு லைவ் வாங்க? ஆமாங்க, கிரேட். எஸ், ஆனா லைக் மட்டும் போட மாட்டீங்கல்ல. சூ டாடி, సడన్గా డాడీ ఎట్ట తగ్గిపోయించా?
వస్తుంది వస్తుంది. ఇంత వచ్చి.
ம்.
அது கொஞ்சம் சக்சஸ்.
சாப்பிடணுங்க. நீங்க சாப்பிட்டாச்சா? மலர் கொடி என்னாச்சு? ஓ! நான் இந்தியா டூ பார்க்க போறீங்களோன்னு நெனச்சேன். இல்ல, இல்ல, இல்ல. படத்துக்கு போல. ஆமா. J J G Kumar. ஆமா அங்கிள். என்ன பண்றது? வர்றா குமாரு, எனக்கு கடுப்பானனா நான் ஏதாவது கேட்டுருவேன்டா உன்ன நல்லா. போயிடுறா அந்த பக்கம். மண்டை சூடு ஏத்தாத, மரியாதையா போயிடு. அப்புறம் என் வாயிலேருந்து என்னென்ன வரும்னு எனக்கே தெரியாது. மரியாதையா கமெண்ட் பண்ணீங்கன்னா, நான் மரியாதையா நான் உங்ககிட்ட பேச எல்லார்ட்டயும் நான் பேச தயாரா இருக்கேன். மரியாதை குடுக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா, நான் அப்புறம் நான் நானா பேச மாட்டேன். ஏன்டா உங்களுக்கு கமெண்ட் பண்ற டைம் ஆகுமாடா எனக்கு பேசுறதுக்கு? நான் கேட்கிறேன். உங்களுக்கு கமெண்ட் பண்ண தான் டைம் எடுக்கும். பேசுறதுக்கு டைம் எடுக்காது.
மரியாதையே தெரியாது. இல்ல, அவங்க குடும்பம் அப்படி வளர்த்துருக்கு. குடும்பம் சரியா இருந்ததுன்னா அவங்க எல்லாம் சரியா இருப்பாங்க.
இல்ல ஒரு அஞ்சு, பத்து நிமிஷம் லைவ்ல உட்கார்றவங்க கிட்ட இப்படி நீங்க பேசுறீங்க.
நல்லா.
உங்க குடும்பங்க கிட்ட என்னடா நீங்க பேசுவீங்க?
அதான் அங்க அங்க வேற எவனாவது மேய்ஞ்சின்னு இருப்பான், ஊர் மேய்ஞ்சின்னு இருப்பான்.
என்னதான் உங்களுக்கெல்லாம் பேச தெரியும்?
அங்க விட்டுட்டு இங்க வந்து வேற யார்ட்டையாவது மேய்றது. எலி குஞ்சிய நசுக்கிடுவான். போ போ, அடுத்த லைவ்.
<laughs>
இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. அவன் அவன் ஆயிரத்தி எட்டு கடுப்புல இருக்கான். நீ வேற.